ஹாய் மக்களே, welcome to Netherlands Tamilan. மக்களே, இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நாள். பிரயுக்தாக்கு வந்து சென்னையில் அண்ணா நகரில் நாங்கள் வந்து 4th birthday சின்னதாக ஒரு செலிப்ரேஷன் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக பிரயுக்தா வந்து என் ரிலேட்டிவ்ஸும் சரி, சசிகலாவோட ரிலேட்டிவ்ஸும் சரி, யாருமே வந்து இது வரைக்கும் பார்க்கல. ஸோ எங்களுக்கு வந்து ஊரில் இருக்கும்போதே ஒரு ஆசை என்னென்னா, சரி சின்னதாக ஊருக்கு போன பிறகு, சென்னைக்கு போன பிறகு சின்னதாக நம்ம ரிலேட்டிவ்ஸ்லாம் கூப்பிட்டு ஒரு பர்த்டே பார்ட்டி மாதிரி பண்ணணும்னு ஆசை. ஸோ இன்றைக்கி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். செப்டம்பர் 11ஆம் தேதி ஈவினிங் 6 மணிக்கு இது வரைக்கும் பார்த்தீங்களா, ஃபர்ம்ஸ் பேங்கட் ஹால். இங்கே வந்து செகண்ட் ஃப்ளோரில் பாப்பாவோட பர்த்டே பார்ட்டி நடக்குது. ஸோ இங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குது, நாங்கள் பாப்பாவோட பர்த்டே வந்து இங்கே எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்றத நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க மக்களே. மெயினான விஷயம், நம்ம நெதர்லாண்ட்ஸில் இருக்கோம். ஸோ சென்னையில் பர்த்டே பார்ட்டி பண்ணோம். எப்படா பண்ணோன்னு சொல்லிட்டு என் தம்பிக்கிட்ட நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கேட்டேன். ப்ளஸ் நானும் வந்து நிறைய ரிசர்ச்லாம் பண்ணேன். அதில் வந்து புவியா மினி ஈவெண்ட்ஸ் ப்ளஸ் வந்து இந்த நானா ஈவெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரும் வந்து ரீசெண்ட் டைம்ஸில் வந்து இந்த நிறைய ஈவெண்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. மெயினாக சாப்பாடுலாம் வந்து அட்டகாசமாக கலக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் ரெஃபர் பண்ணாங்க. எனக்கு வந்து என்னென்னா, ஒரு வேலையை அவங்ககிட்ட கொடுத்துட்டோமா A to Z அவங்க பார்த்துக்கணும் அப்படின்றத என்னோடய மைண்ட் செட்டு. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். அவங்க இந்த பர்த்டேவை சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. செம்ம ஹாப்பி. காட்டுறேன் வாங்க. இங்கே வந்து பஃபே, இது என்னன்றது நான் லேட்டராக காட்டுறேன். இங்கே வந்து பாப்கார்னு, பஞ்சு மிட்டாய், ஸ்டேஜ் டெக்கரேஷனு, அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃபோட்டோ பூத்து. தம்பி தான் ஃபோட்டோகிராஃபர். தம்பி உன் பேஜ் சொல்கிறா,
அண்ணா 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 வேணாண்ணே வேணாண்ணே
உன் ஃபோட்டோ பேஜ் சொல்கிறா, ஏன் பயப்படுற?
வேணாண்ணா. அதெல்லாம் இல்லைண்ணா, நான் வந்தது அப்புறம்.
சரி ஓகே. அவன் தம்பி, அவன் வெக்கப்படுறான். அதுக்கடுத்து இந்த சுத்துமே, அது பேர் என்ன, 360யா? 360. அப்புறம் பலூன் ஷூட்டு. இந்த டெக்கரேஷன் ஃபுல்லாகவே அவங்க தான் பண்ணாங்க. கேக் அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ரிட்டர்ன் கிஃப்ட்டு ப்ளஸ் உள்ள செட்டிங்ஸ், லைட் செட்டிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவங்க தான் ஆர்கனைஸ் பண்ணாங்க. நமக்கு எந்த தலைவலியுமே இல்லை. நான் வந்து என்னென்ன மாடல்னு கேட்டாங்க, அந்த டீமெல்லாம் என் ஒய்ஃப் சொன்னாங்க, ஃபுல்லாக அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க. மக்களே, மெனு பார்க்கலாமா? வாட்டர் பாட்டிலு, ரசமலாய் பிளேட்டு, அதுக்கப்புறம் பிரெட் அல்வா, கொஞ்சம் கிட்ட காட்டுங்க தம்பி. அதுக்கப்புறம் ரெய்த்தா, எக்கு கறி, அதுக்கப்புறம் கோல உருண்டை, இடியாப்பம், ஐஸ்கிரீம் இட்லி, பொரிச்ச பரோட்டா, இதுனா எலும்பு ரசம், மட்டன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, இது வெஜ்ஜு எறா வறுவல், அதுக்கடுத்து வெஜ்ஜு மீன், சிப்ஸு, veg pulao, rice, veg மீன் குழம்பு, ரசம், தயிர், ஊறுகாய், அப்புறம் பீடாவா. சூப்பர், ரைட், கலக்கல், ரைட். வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தற்போது பிரயுக்தா அவர்கள் மாசாக ஒரு என்ட்ரி கொடுக்கவிருப்பதால் எல்லாரும் வந்து கொஞ்சம் பக்கத்தில் ஓரமாக இருந்து பிரயுக்தாக்கு கைத்தட்டி ஆரவாரம் செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Happy to you. என்ன பண்ணி கட்டு பண்ணு. Happy to you. பிரயுக்தாக்கு happy to you. Prayuktha happy to you. Okay Prayu, தாத்தாக்கு தாத்தா கேக் கொடுக்கணும். அது பாரு, தாத்தா கேக் கொடு. தாத்தா கேக் கொடு. நல்ல ஒரு நாளில் எனது அருமை தந்தை அவர்கள் அவர்களுடைய செல்லை பேத்திக்கு தங்க செயினை அன்பளிப்பாக வழங்குகிறார் என்பதை மிகவும் தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி. கரெக்டாக வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் இப்படி ஒரு பர்த்டே பண்ணணும்னு பிளான் பண்ணுது. உடனே வந்து எங்கள் அப்பா கிட்ட ஃபர்ஸ்ட் கேட்கும் போது, அப்பா எல்லாரையும் வர வச்சிடலாமா, சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிட்டுலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி இருந்தது. அப்பா கிட்ட சொன்னோடனே, அப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒரு இன்விடேஷன் மட்டும் அனுப்பி நான் வர வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. நான் கூட பயந்துட்டே இருந்தேன். ஏன்னா நம்ம நேரடியாக போய் கூப்பிடலையே, நம்ம ஒரு வாட்ஸ்அப்பில் கூப்பிடுறோமே, எல்லாரும் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எப்பவுமே எங்கள் சொந்தக்காரங்க, ஈவன் சசிகலா சொந்தக்காரங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவானவங்க. அவங்க அடுத்தவங்க சூழ்நிலையை நல்லா புரிஞ்சுக்கிறவங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் அமிச்ச ஒரு இன்விடேஷனை வச்சு இவ்வளோ தூரம் வந்து என் குழந்தைய வாழ்த்துன எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த ஈவெண்ட்டை இவ்வளோ சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணது வந்து புவி மினி ஈவெண்ட்ஸ் ப்ளஸ் அவங்களுடைய தம்பி நானா ஈவெண்ட்ஸ். இந்த ரெண்டு ஈவெண்ட்ஸும் ஜஸ்ட் நான் சொன்னேன் இதெல்லாம் நடக்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உண்மையாலுமே பட்டையை கிளப்பிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. இந்த நேரத்தில் இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே அது என்ன சொல்லுவாங்க, தரம் தாழ்ந்த நன்றிகளா? தரம் தாழ்ந்த நன்றிகள். சூப்பரான அறுசுவை உணவு இருக்கு. எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு அப்புறம் நம்ம போகலாம். ரைட்டா? Happy to you jolly. எடுத்துருங்கம்மா. ஓய் பிரயுக்தா. ஓகேம்மா, சூப்பர்.
மொத்தம் எங்கள் ரிலேட்டிவ்ஸ் வந்து ஒரு 100 பேர், ப்ளஸ் வந்து என் தம்பி ஃப்ரெண்ட்ஸு, அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸு, ப்ளஸ் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 பேர் இன்வைட் பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாருமே வந்தாங்க. பாப்பாவை நான் விஷ் பண்ணாங்க. இதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சியனை வந்திருந்தாப்புல. அப்புறம் நம்ம தீப்தின்னு சொல்லிட்டு அவங்க ஆங்கரிங் பண்ணுறாங்க நம்ம தமிழ் சினிமாவில், அவங்க வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு அவர் வந்து எக்ஸ்-எம்பி எஸ்ஆர் விஜயகுமார் அண்ணா அவர் வந்திருந்தாப்புல. எனக்கு வந்து எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரையும் ஒரே இடத்துல, அதுவும் வந்து பாப்பாவோட பர்த்டேயில் பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷம். அதேமாரி என் ஒய்ஃபோட ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேரும் வந்து ஒரே டைமில் எல்லாருமே ஒன்றா வந்து பாப்பா விஷ் பண்ணது வந்து எனக்கு செம்ம ஹாப்பி. இந்த ஈவெண்ட்டில் வந்து உண்மையாலுமே எனக்கு வந்து மெயினாக எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கார் என்ட்ரி தான். புகையில் வந்து பிரயுக்தாக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அவளுக்கு வந்து இந்த பர்த்டே கேக் வெட்டுறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ காரில் வந்து என்ட்ரி கொடுத்து கேக் வெட்டினோடனே மேடம் வந்து செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. இந்த டைமில் வந்து ஒரு சில பேருக்கெலாம் வந்து நான் ரொம்ப நன்றி சொல்லி ஆகணும்.
NCS Tamil BGM.
ஆக்சுவலாக வந்து எனக்கு, பாப்பாவுக்கு ப்ளஸ் என் ஒய்ஃபுக்கு 3 பேருக்குமே ஒரே கலரில் ட்ரெஸ்ஸு போடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அதுக்கு கொஞ்சம் ரிசர்ச் பண்ணும்போது வந்து பர்த்டே ட்ரெஸ்ஸஸ் சென்னை அப்படின்றவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நமக்கு கிடச்சிது. அவங்க ரொம்ப சூப்பராக நல்லா க்யூட்டாக பாப்பாக்கெலாம் நல்லா பண்ணுறாங்க. ஸோ அவங்கள போய் காண்டாக்ட் பண்ணோம். ஆக்சுவலாக வந்து அவங்கள வந்து 7ஆம் தேதி தான் போய் பார்க்குறோம். இன்னும் 4 நாள் தான் இருக்குது பர்த்டேக்கு, எனக்கு எப்படியாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம். அவங்க கரெக்டாக வந்து 2 நாள் 9th அன்னைக்கு கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து ஒரு பிளேசர் மாதிரி கொடுத்தாங்க. என் ஒய்ஃபுக்கு ப்ளஸ் வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு ஃப்ராக் மாதிரி கொடுத்தாங்க. அது வந்து கொஞ்சம் எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. மக்களே, மெயினாக இந்த சாப்பாடை பற்றி சொல்லியே ஆகணும். ஆரம்பத்தில் அவங்க கொடுத்த மெனு வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் 65ன்னு சொல்லிட்டு சிம்பிளான ஒரு மெனு கொடுத்தாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஐட்டங்கள் ஸ்டார்டர்ஸ்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணுங்கள், அதாவது இடியாப்பம் ப்ளஸ் வந்து இந்த இட்லி அதெல்லாம் ஏதாவது முடிஞ்சால் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அவங்க வந்து எல்லா ஐட்டங்க ப்ளஸ் வந்து வெஜ்ஜுக்கு வந்து நிறைய ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. மொத்தமாக வந்து 125 பேர் சாப்பிடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 190 பேர்கிட்ட ரிலேட்டிவ்ஸ் வந்திருந்தாங்க. எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டாங்க. நான் வந்து 10:15க்கு போனேன்.
மக்களே, நம்ம வந்து மொத்தமாக ஒரு 150 பேருக்கு வந்து வருவாங்க அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 250 பேர் வந்துட்டாங்க. இருந்தாலும் எல்லாருமே சாப்பிட்டாங்க. இன்னும் நான் இன்னும் 2-3 க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் சாப்பிடல. சரி, ஃபைனலாக ஃபுட் டேஸ்டிங் பண்ணிடலாம் மக்களே. என்னப்பா இருக்கு? இருக்கிறத கொடுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆளுங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. கொஞ்சமாக போடுப்பா, கொஞ்சமாக போடுப்பா. கத்திரிக்காய் தொக்கு வைப்பா, சூப்பர்ப்பா. ரைத்தா கொடுப்பா, முட்டைக்கறி, இடியாப்பம் கொடுப்பா. ஏன் இதெல்லாம் பதுக்கிட்டீங்க கோல உருண்டெல்லாம்? அப்படியா? சரி சரி. இது என்ன ஐஸ்கிரீம் இட்லியா? சூப்பர். பரோட்டா போதும்பா, மீதி நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்ப்பா. ஆ, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த பர்த்டேயில் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் ஒரு பயங்கரமான சர்ப்ரைஸ் கொடுத்தேன். ஆக்சுவலாக எல்லா பார்ட்டியெல்லாம் முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பாதி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே போயிட்டாங்க. எங்கள் அத்தைங்க ப்ளஸ் சசியோட ரிலேட்டிவ்ஸ் மட்டும் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஸோ எல்லாரையும் ஸ்டேஜில் கூப்பிட்டு நான் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தேன். அது என்னென்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், லாஸ்ட் இயர் வந்து அம்மா தவறிட்டாங்க. ஸோ அம்மா வந்து அம்மாவோட ப்ரெசன்ஸ் இல்லாதது வந்து எனக்கும் ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸாக இருந்தது. ஆக்சுவலாக நான் வந்து இந்த பர்த்டே வந்து நான் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக பண்ணாமல் இருந்ததுக்கு காரணமே வந்து அம்மாவோட மறைவு தான். ஸோ நான் அதனால் என்ன யோசித்தேன், சரி அப்பாவுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ரெசென்ட் கொடுக்கணும், அம்மா ஞாபகமாக ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி யோசித்தேன். 3D selfie அப்படின்றவங்க வந்து இந்த மினியேச்சர்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணேன். அவங்ககிட்ட கேட்டேன், அண்ணா எனக்கு வந்து எங்கள் அம்மா அப்படியே ரியல் ஃபேஸ் வந்து ஒரு 3D miniature பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து கரெக்டாக எனக்கு 8:30க்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாப்புல. மண்டபத்துலேயே வந்து டெலிவரி பண்ணாங்க. அந்த ஃபோட்டோ எங்கள் அப்பா கிட்டே கொடுத்தேன். எங்கள் அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அம்மாவோட அந்த மினியேச்சர்லாம் வாங்கி அவர் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார்.